லோத்தை கிளம்ப ஆண்டவர் தள்ளுறாரு. தூதர் போப்பா, அக்கினி விழப்போது, ஓடு ஓடுங்கிறாரு. அவனால போக முடியல. காரணம், மனைவி பிள்ளையும் அங்கே டெக்கரேஷன் பண்ணாங்களோ இல்லை எதை இருக்கிற பொருட்களெல்லாம் கட்டி தூக்கிட்டு ஓடலான்னு பண்ணாங்களோ தெரியல. அவன் தாமதித்து கொண்டிருக்கிற பொழுது ஒருவேளை அப்படியே இருந்திருந்தானா என்ன ஆயிருக்கும்? அக்கினி விழுந்திருக்கும், மரித்து போயிருப்பான். ஆனால் அந்த வசனம் அடுத்ததுதான் முக்கியம். என்னது? கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே அவனையும் அவன் மனைவி பிள்ளைகளுக்கு கையை பிடிச்சி ஆண்டவர் இழுத்துட்டு போறார். எப்படிங்க ஆண்டவர் செய்வாரா? அவர் எப்பேற்பட்ட பரிசுத்தர். ஒரு மனுஷனை குடும்பத்தை காப்பாத்தன்னா அவ்வளவு ஆதங்கத்தோடு அவர் செயல்படுகிறார். காரணம், அவன் மேல் வைத்த இரக்கம். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில் அதுதான். நம்முடைய பிள்ளைகள் நம்மால் காப்பாற்றப்படணும். பிள்ளைகளுக்கு வருகிற பொல்லாத வியாதிகள், பலவீனங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், கொடிய ஆபத்துகள், ஆக்சிடென்ட்கள் வராமல் காப்பாற்றப்படணும்னா கர்த்தருடைய இரக்கம் நம்ம மேல வேணும். அல்லேலூயா.